வணக்கம். பொதுவாக விவசாயத்தில் வர்ற பிரச்சனைகள் வந்து வெளிநாடுகளில் வரும், வந்து சில வருடங்கள் கழித்து அது இந்தியா இந்தியா மாதிரியான விவசாய நாட்டுக்கும் சரி உலகம் முழுவதும் வரும். உதாரணத்துக்கு மரபணு மாற்ற விதைகள், அந்த விதைகளை பற்றின பிரச்சனைகள் நீங்கள் நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்து விதை வந்து விவசாயிக்கு சொந்தம் இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கத்திரிக்காய் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விளைஞ்சு விதையை வந்து கடையில் வாங்குறீங்க, விளைஞ்சு வந்த கத்திரிக்காயிலிருந்து நீங்கள் விதையை திரும்ப உருவாக்கி விதைக்க முடியாது. அப்படி விதைச்சிங்கன்னா அந்த விதை விற்பனை நிறுவனம் வந்து உங்கள் மேலே வழக்கு போடலாம். அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ புதுசாக என்ன பிரச்சனை அப்படின்னா, விவசாயிகள் பயன்படுத்துகிற டிராக்டர்களை அது வந்து அவங்களுக்கு சொந்தம் இல்லை, அவங்களே சொந்தமாக ரிப்பேர் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழலை ஜான்டீர்ன்ற கம்பெனி வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் லாஸ் வேகாஸில் ஒரு தொழில்நுட்ப மாநாடு நடக்குது. அதாவது பல சாஃப்ட்வேர் கம்பெனிகள் கலந்துக்கிற ஒரு மாநாடு. அங்கே ஜான்டீர்ன்ற இந்த டிராக்டர் தயாரிக்கிற கம்பெனி போய் ஒரு ஸ்டால் போட்டு பல டிராக்டர்களை கொண்டு போய் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. என்னடா அது, ஒரு பக்கம் ஆப்பிள் மைக்ரோசாஃப்ட்லாம் இருக்காங்க, இங்கிட்டு ஒரு டிராக்டர் கம்பெனியே இருக்கே அப்படின்னா அந்த கம்பெனியோட சிஇஓ ஜான் மே என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து ஒரு எக்யூப்மெண்ட் தயாரிக்கிற ஒரு மெக்கானிக்கல் கம்பெனி கிடையாது, நாங்கள் வந்து ஒரு அதிக தொழில்நுட்ப விஷயங்கள் கொண்ட ஒரு மிகப்பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி, நாங்கள் ஒரு டெக்னாலஜி கம்பெனி அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு உதாரணமாக ஒரு நானூறு மில்லியன் டாலர் அளவுக்கு ஒரு எட்டு விதவிதமான சாஃப்ட்வேர் கம்பெனிகள், ஏஐ கம்பெனிகளை வந்து விலைக்கு வாங்கி தங்களுடைய கம்பெனியாகவும் மாற்றி வச்சுருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மலாம் வந்து விவசாய விவசாய டிராக்டரை பார்த்தோம்னா ஒரு டிராக்டரு பின்னாடி வந்து ஒரு கலப்பை வச்ச ஒரு இதை பார்த்துருப்போம். அடுத்து பெரிய மிஷின்னா கதிரடிக்கிற மிஷினை நம்ம பார்ப்போம், அது வந்து பெருசாக இருக்கும். ஆனால் ஜான்டீர் வந்து டசன் கணக்கில் பலவிதமான விவசாய டிராக்டர் எந்திரங்களை வந்து உருவாக்கிட்டு இருக்கிற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் என்ன பண்ணுறாங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கிற விவசாயிகளுக்கு நம்ம மாதிரி களை எடுக்கிறதுக்கோ இல்லை விதைக்கிறதுக்கோ கூலி ஆட்கள்லாம் தேவைப்பட மாட்டாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற சின்ன விவசாயி அப்படின்றவர்கிட்டயே எண்பது ஏக்கர் நிலம் இருக்கும். நடுத்தர விவசாயிகள்கிட்டலாம் சில நூறு ஆயிரம் ஏக்கர் நிலம் இருக்கும். பெரிய நிறுவனங்கள் வந்து பல ஆயிரம் ஏக்கர்கள் நிலத்தில் ஒரே விதமான பயிரை வந்து விவசாயம் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு மக்காச்சோளம், சோயாபீன்ஸு, பருத்தி, இந்த மாதிரி ஒரே பயிரை பல ஆயிரம் ஏக்கர்களில் விதைச்சிருப்பாங்க. இப்போது இங்கே நீங்கள் விவசாயம் பண்ணும்போது அதுக்கு ஏற்ற மாதிரியான மிகப்பெரிய எந்திரங்கள் உங்களுக்கு தேவை. அந்த எந்திரங்களில் ஜான்டீர் கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா, பல சென்சார்களையும் பல எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்களையும் சாஃப்ட்வேர்களையும் உள்ளுக்குள்ளே வந்து வச்சுருக்காங்க. இதன் மூலமாக உங்களுடைய மகசூலை அதிகரிக்கலாம். நீங்கள் உங்கள் உங்களுக்கான உர செலவு, பூச்சி மருந்து செலவு, விதைகள் வீணாவதை தடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் வந்து நம்ம நார்மலாக கலப்பையை போட்டு உழுவோம். உழுதுகிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு பாத்தி நம்ம உழுதுட்டோம் அப்படின்னா திரும்பி உழுகும்போது ஏற்கனவே உழுது இருக்கிற ஒரு பாத்தி மேலேயே திரும்ப உழுதோம்னா அது நமக்கு நேரம் வேஸ்ட்டு தானே, கொஞ்சம் கரெக்டாக தள்ளி தானே நம்ம வந்து உழுதுட்டு போகணும். இப்படி ஒரு பாத்தி மேலேயே திரும்ப திரும்ப உழுதுட்டு போகிறதுனாலும் சரி, இல்லை ஏற்கனவே விதைச்ச இடத்துலயே திரும்ப விதைக்கிறதுனாலும் சரி, இல்லை அதுக்கு மேலேயே உரம் போடுறது, பூச்சி மருந்து தெளிக்கிறது, இப்படி பண்ணுறது வந்து நம்ம ஒரு ஏக்கர் இடம்னா அது ஒரு சின்ன செலவு. இதுவே ஆயிரம் ஏக்கர் இடம்னா அதுவே வந்து ஒரு பெரிய செலவு. ஏன்னா உரங்களோட விலையும் பூச்சி மருந்துகளோட விலையும் அதிகரிச்சுக்கிட்டு போகுது. அப்போ ஜாண்டீர் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய இந்த இந்த எந்திரங்களில் நாங்கள் பயன்படுத்துகிற சென்சார் மூலமாக அது கரெக்டாக என்ன பண்ணும்னா, நீங்கள் பூச்சி மருந்து அடிக்கிறீங்களா, மொத்தமாக ஆயிரம் ஏக்கருக்கு அடிக்க தேவையில்லை, எந்தெந்த செடியெல்லாம் பூச்சி பாதிப்பு இருக்குன்னு நாங்கள் எங்களுடைய கேமரா வச்சு இன்ஸ்டண்ட்டாக அனலைஸ் பண்ணி அதுக்கு மட்டும் பூச்சி மருந்து தெளிப்போம். அந்த தெளிக்கிறதும் வந்து கரெக்டாக அந்த செடி மேலே மட்டும்தான் தெளிக்கும். உரம் போடுறதும் ஓவர்லேப் ஆகி ஒரு இடத்து மேலே இன்னொரு இடத்துல நாங்கள் வந்து போட மாட்டோம். விதைக்கிறதும் கரெக்டாக தள்ளி நாங்கள் விதைப்போம் அப்படின்ற இந்த ப்ரெசிஷனை நாங்கள் பண்ணுறோம். இதுக்கு பேர் வந்து ப்ரெசிஷன் ஃபார்மிங், துல்லியமான விவசாயம். இதை பண்ணுறதுக்கு ஜாண்டீர்கிட்ட சொந்தமாக பல சேட்டலைட்டுகளே வந்து செயற்கைக்கோள்களே வந்து ஏவியிருக்காங்க. அந்த செயற்கைக்கோள் மூலமாக அந்த டிராக்டர்கள் கட்டுப்படுத்தப்படும். அது துல்லியமாக எந்த இடத்துல உழுதுகிட்டு இருக்கு, எங்கே நின்றுக்கிட்டு இருக்கு அப்படின்றத கால் இன்ச் அளவுக்கான ஒரு துல்லியத்தில், நாலரை சென்டிமீட்டர் அளவுக்கான ஒரு துல்லியத்தில் கூட அது அடுத்து உழுக வேண்டிய இடம், உரம் போட வேண்டிய இடம், இது எல்லாத்தையுமே வந்து கணிக்கும். இப்படிப்பட்ட சென்சார்களையும் சாஃப்ட்வேர்களையும் ஜாண்டீரோட டிராக்டர்களில் வச்சுருக்காங்க. அப்போது இப்படி இருக்கும்போது விவசாயிகள் யாராவது பல லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த அந்த டிராக்டர்களை வாங்கி அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் ஏதாவது ஒரு சின்ன சிக்கல் வருது, ஏதோ ஒரு ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னாலும் அவங்களாலே ரிப்பேர் பண்ண முடியாது. அதை கொண்டு போய் அவங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்தில் இருக்க மெக்கானிக்கிட்ட கொடுத்தும் ரிப்பேர் பண்ண முடியாது. ஜாண்டீரோட அஃபிஷியல் ஆத்தரைஸ்டு டீலர்கிட்ட தான் கொண்டு போய் கொடுக்க முடியும். அங்கேயும் மெக்கானிக் அவைலபிளாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சரியாகும். இல்லைனா சில மாதங்கள் உங்களுடைய டிராக்டர் வந்து அங்கே போய் தங்கிரும். அதனால் கொதிச்சு போன விவசாயிகள் வந்து, இது என்னடா ஐஃபோன் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஐஃபோனு லேப்டாப்புகளில் தான் நீங்களே ரிப்பேர் பண்ண முடியாது, ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர்லாம் ரிப்பேர் பண்ண முடியும்னு ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. அதை கொண்டு போய் டிராக்டரில் பண்ணீங்கன்னா நாங்கள் எப்படி விவசாயம் பண்ணுறது? எங்களோட முதலீடுல முழு, அதாவது எங்களோட விவசாயமே நம்பி இருக்கிறது இந்த டிராக்டர்களையும், தேவைப்பட்டால் சின்ன சின்ன ஃப்ளைட் கூட வச்சுருப்பாங்க அமெரிக்க விவசாயிகள், அதை தான் நாங்கள் நம்பியிருக்கோம். அதை நானே ரிப்பேர் பண்ண முடியாதுன்னா அப்போ நான் நான் எதை தான் காசு கொடுத்து வாங்குறேன் அப்படின்னும் போது அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை காட்டுறாங்க ஜாண்டீர். என்னென்னா, இந்த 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 டிராக்டரில் இருக்கிற மெக்கானிக்கல் உதிரி பாகங்கள் எல்லாத்தையும் நீங்கள் காசு கொடுத்து வாங்குறீங்க, ஆனால் உள்ளே இருக்கிற சாஃப்ட்வேரை வந்து நீங்கள் லைசன்சிங் தான் பண்ணுறீங்க, அதை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு தான் உங்களுக்கு உரிமை இருக்கே ஒழிய அந்த சாஃப்ட்வேரில் எந்த மாடிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அமெரிக்க விவசாயிகள்லாம் இப்போ எந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னா, வெளிநாடுகளில் இருக்கிற சின்ன சின்ன சாஃப்ட்வேர் கம்பெனிகள்கிட்ட கான்டாக்ட் பண்ணி இந்த சாஃப்ட்வேரை வந்து ஓவர் ரைட் பண்ணுற மாதிரி ஒரு கிராக்கிங் சாஃப்ட்வேர்களை வாங்கி தங்களுடைய விவசாய உபகரணங்களை வந்து ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சூழல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு குற்றச்சாட்டை ஜாண்டீர் மேலே பல விவசாயிகளும் பலரும் வந்து வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, அனைத்து டிராக்டர்களும் சேட்டலைட்டில் கனெக்ட் பண்ணிட்டீங்க, உங்களுடைய சென்சார்கள் மூலமாக நீங்கள் வந்து டேட்டாவை கலெக்ட் பண்ணுறீங்க. அதாவது அமெரிக்காவில் இப்போ இந்த பிரதேசத்தில் இல்லை அமெரிக்கா நாடு முழுவதும் இந்த பயிரெலாம் பயிரிட்டு இருக்காங்க, அதை வந்து இத்தனை டிராக்டர்கள் இத்தனை டன் வந்து அறுவடை பண்ணியிருக்கு, அறுவடை பண்ணதோட அந்த குவாலிட்டி கண்ட்ரோல் சென்சார்களும் அந்த மிஷின் அந்த உள்ளுக்குள்ளே இருக்குது. இது வந்து நல்ல கத்திரிக்காய், இது வந்து நல்ல தக்காளி, அப்போது இத்தனை சதவீத விளைபொருள் வந்து நல்ல தரமாக இருக்குது, இந்த மாதம் இவ்வளோ பேர் இத்தனை டன்னு வந்து அறுவடை பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் வச்சு தங்களுடைய முதலீட்டு நிறுவனங்கள்னாலும் சரி தங்களுடைய நட்பு நிறுவனங்கள்கிட்ட இந்த தகவல்களை கொடுத்து அடுத்து விவசாய சந்தையில் எந்த பொருளுக்கு நீங்கள் எவ்வளோ விலை நிர்ணயிக்கலாம் அப்படின்ற ஒரு உள்குத்து வேலையையும் ஜாண்டீர் வந்து பண்ணிகிட்டு இருக்கு. சாதாரண ஒரு டிராக்டர் கம்பெனி பல சேட்டலைட்களை வச்சுக்கிட்டு ரிப்பேரும் பண்ண விடாமல் அதில் இருக்கிற டேட்டாவை எடுத்து மார்க்கெட்டையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிற இதனால பல விவசாயிகள் வந்து கொந்தளிச்சு போயிருக்காங்க. இது டிராக்டர்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு சாதாரண என்ன சொல்கிறது மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்துகிற எலக்ட்ரிக் வீல் சேர் இருக்குது பார்த்தீங்களா, அவன் கூட அந்த வீல் சேரை வந்து சரி பண்ணுறதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறான். எல்லாரும் வந்து இந்த உபகரணத்தை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, அதில் எந்த மாடிஃபிகேஷன்னாலும் நாங்கள் எங்கிட்ட கொண்டு வாங்க, நாங்கள் தான் வந்து சரி பண்ணுவோம் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடை வந்து விதிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளால் இது இந்த இந்த தொழில்நுட்ப மேம்படுத்துதலால் சில நன்மைகளும் இருக்குது. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் உங்களோட உரம் வந்து ஒரு பத்து சதவீதம் மிச்சப்படலாம், என்ன சொல்கிறது பூச்சி மருந்து வாங்குகிற செலவு மிச்சப்படலாம், அதனால மகசூலும் அதிகரிக்க கூட செய்யலாம். ஆனால் அதுக்கான அதில் கிடைக்கிற பெனிஃபிட்டை விட இந்த நிறுவனங்கள்கிட்ட போய் ஒரு ரிப்பேர் பண்ணுறோம், ஒரு சாதாரணமாக ஐம்பது டாலரில் முடிய வேண்டிய ஒரு வேலை, ஒரு நாலாயிரம் ரூபாயில் முடிய வேண்டிய வேலை ஐநூறு டாலர் அவன் சார்ஜ் பண்ணி பில்லு கொடுக்குறான் அப்படின்னா அதுவே வந்து நாற்பதாயிரம் ரூபாய் ஆயிடுது. அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால விவசாயிகள் வந்து சின்ன விவசாயிகள், அதாவது அமெரிக்காவில் இருக்கிற சின்ன எண்பது ஏக்கர் நூறு ஏக்கர் வச்சுருக்கிற விவசாயிகள் இவ்வளோ முதலீடு போட்டு இந்த மிஷினையும் வாங்கி அதில் வர்ற பிரச்சனைகளை தங்களால் சரியும் பண்ண முடியாமல் சின்ன சின்ன விவசாயிகள் அடுத்து இருக்கிற பெரிய கம்பெனிகள்கிட்ட தங்களுடைய நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்களை விற்றுட்டு, ஏன்னா அவன் பத்தாயிரம் ஏக்கர் நிலத்தை மேனேஜ் பண்ணுறவனுக்கு அது ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஆனால் வெறும் நூறு ஏக்கர் வச்சுருக்கவங்களுக்கு அது அதை மேனேஜ் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும், ரொம்ப செலவாக இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் அங்கே போயிட்டுருக்கு.
ஸோ இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. இது Expired Visam. சாரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிந்த விவசாய நண்பர்கள், விவசாயம் மீது ஆர்வம் உள்ளவர்கள் உள்ளவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சு வைங்க. நன்றி. இது Expired Visam. நான் மதுரையிலிருந்து கார்த்திகேயன்.